வணக்கம் அன்பர்களே, Pokkisham சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாலருக்கு ஏன் இத்தனை மவுசு? அதாவது டாலர் அப்படின்னாவே ரொம்ப அதிக மதிப்புடையது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது இந்த உலகில் என்னதான் குவைத்தினாரின் மதிப்பு வந்து அதிகம் இருந்தாலுமே வர்த்தக ரீதியாக வலிமை வாய்ந்தது அமெரிக்க டாலர் தான். உலகம் முழுக்க செல்லுபடியாகும் ஒரே மதிப்புமிக்க நோட்டும் கூட அமெரிக்க டாலர் தான். எந்த நாட்டுக்கு போனாலும் அமெரிக்க டாலரை கொடுத்தா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுதான் ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அமெரிக்கா டாலர்களை உற்பத்தி செய்கிறது. உலக நாடுகளோ வந்து அந்த டாலர் கொண்டு வாங்கக்கூடிய பொருட்களை வந்து உற்பத்தி செய்து கொண்டு தான் இருக்குது. அது அந்த அளவுக்கு அமெரிக்கா டாலர் எல்லா விதங்களிலுமே, அதாவது உலகில் கடைக்கோடி வரையில் தனது ஆதிக்கத்தை வந்து செலுத்திக்கிட்டு வருது. உலக பொருளாதாரமே இந்த டாலரையும் அமெரிக்கா என்கிற அந்த ஒற்றை என்ஜினையும் தான் நம்பி இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அமெரிக்கா விழுந்தா உலகின் பல நாடுகள் வந்து விழும். டாலர் விழுந்தா உலகின் பல நாடுகள் வந்து மிகப்பெரிய பொருளாதார அடியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பலமாகவே வாங்கும். அந்த அடி நம்ம இந்தியாவிற்குமே உண்டு தான். காரணம், இந்தியாவில் அந்நிய செலவாணிய பெரும் பகுதி வந்து டாலரையே நம்பியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்கா அச்சடித்த டாலர்களில் 70% வந்து வெளிநாடுகளில் தான் புழக்கத்தில் உள்ளது. கச்சா எண்ணெய் உட்பட உலக சந்தையில் வந்து டாலரை கொடுத்து தான் எதையுமே வாங்க வேணும் அப்படிங்கிற நிலையில் அமெரிக்க டாலரின் மவுசு வந்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குறையாம தான் இருக்குது. அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வரும் எந்த ஒரு ஐரோப்பிய நாடுகள், அதாவது எதிர்பார்க்கப்பட்டு வந்து ஐரோப்பிய நாடுகளில் வெளியிட்டப்பட்ட யூரோ கூட வந்து இறுதியில் அமெரிக்க டாலர் முன்னாடி மண்டி போட்டு தான் விட்டுது அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையல்ல. இதுக்கு காரணம், ஐரோப்பிய யூனியனில் ஒவ்வொரு உறுப்பு நாடுகளிலுமே வந்து ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்குங்க. அது கூடவே வந்து பெருமளவு கடனும் இருக்குது. அதனால தான் வந்து அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு எல்லா நாடுகளுமே இருக்குது. உலகத்தில் ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா பொருளாதாரத்தை நம்பியே தான் இருக்குது. அமெரிக்க பொருளாதாரத்தில் தேள் கொட்டுனா அந்த நாடுகளுக்கெல்லாம் நெறிக்கட்டி விடும், அந்த அளவுக்கு சொல்லலாம். இதனால தான் அந்த நாடுகள் கூட மறைமுகமாக அமெரிக்க பொருளாதாரத்தை ஏதோ ஒரு விதத்தில் தாங்கி பிடிக்குது. அமெரிக்காவும் தன் சட்டை காலரை தூக்கிவிட்டு மைனர் போல உலக தெம்பாதான் வளருது. அத்துடன் டாலரை உற்பத்தி செய்வதையே பெரும் உற்பத்தியாக வந்து நினைக்குது. அதாவது டாலரை ஒரு வியாபார பண்டமாகவே அது மாற்றிவிட்டது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல.
உலக வர்த்தகமே டாலர் தான். நம்ம ஊரில் கூட செய்தி வாசிக்கும் சமயத்தில் சொல்லுவாங்க, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு என்று. அப்படின்னா வாருங்க, அது குறிச்சும் நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதாவது 2020ல் நிலவரின்படி பார்த்தோம்னா ஒரு டாலரின் மதிப்பு வந்து இந்திய ரூபாயில் கிட்டத்தட்ட 76 ரூபா 46 பைசாவாக இருந்தது. அதாவது 76.46 இந்திய ரூபாய் கொடுத்தாதான் நம்மளால் அமெரிக்காவின் ஒரு டாலரையே வாங்க முடியும். இந்த மதிப்பு 2019ல் 70.52 காசு இருந்ததுங்க. அதே 2019ல் ஒருவர் 100 டாலரை வைத்திருந்தார் என்றால் அப்போதைய அதன் மதிப்பு 7052 ஆகும். இப்போதே அது 7646ஆக மாறியிருக்கு. அதாவது 594 ரூபா கூடுதலாக அவருக்கு இப்போ கிடைத்திருக்கும். கிட்டத்தட்ட வெறும் 5 மாதத்தில் ஏறக்குறைய 600 ரூபாய் லாபம் பார்த்து இருப்பார். 1999ஆம் ஆண்டில் இதே டாலர் ரேட் வந்து இந்திய ரூபாய் அளவில் வெறும் 43.06 காசாக தான் இருந்தது. அதனால தான் 90ல் இந்தியா ரூபாய்க்கு அதிக மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இப்படியா டாலர் விலை ஏறிக்கொண்டே செல்ல செல்ல நாளுக்கு நாள் வந்து இந்திய பணத்தின் மதிப்பு வந்து குறைந்து கொண்டே போனால் நாம் ஒவ்வொரு இறக்குமதிக்கும் நம்மிடம் இருந்து அதிக பணத்தை செலவழிக்க வேண்டிதான் இருக்கும். இதனால் உள்நாட்டில் விலைவாசி எகிரும். இதனால் டிவி, செல்ஃபோன் உட்பட அன்றாட பொருட்கள், நம்ம யூஸ் பண்ண வேண்டிய எல்லா பொருட்களோட விலையும் பல மடங்கு வந்து உயர்ந்துக்கிட்டு தான் போகும். அடித்தள மக்கள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. துரதிருஷ்டவசமாக இந்திய ரூபா வந்து டாலருடன் ஒவ்வொரு நாளும் மிக கடுமையாக போட்டி போட வேண்டிய நிலையில் தான் இருக்குது. கொஞ்சம் உரைக்கும்படி சொல்ல வேணும் அப்படின்னா, நம் ரூபா மதிப்பு வந்து ஒவ்வொரு நாளுமே டாலருடன் தனது ஜீவ மரண போராட்டத்தை தான் வந்து நடத்தி கொண்டு தான் இருக்குது. மொத்தத்தில் டாலர் மதிப்பு அதிகம் உயர்ந்தால் மகிழ்வது வந்து ஏற்றுமதியாளர்கள் மட்டுமே தான். ஆனால் நிச்சயம் நாடே வந்து இதை நினச்சி ஒரு நாள் கண்டிப்பாக வருந்தும். ஓகேங்க, நம்ம வந்து இன்றைக்கி டாலருக்கு ஏன் இத்தனை மவுசு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம பொக்கிஷம் சேனலில் இந்த மாதிரி ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.